மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சிவகங்கையில் கூட்டுறவு வார விழாவை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். கூட்டுறவுத்துறையின் 71வது அனைத்து இந்திய கூட்டுறவு வார விழா சிவகங்கை மண்டல இணை இயக்குநர் அலுவலகம் முன்பாக கூட்டுறவு கொடியினை ஏற்றி வைத்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரிய கருப்பன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து கூட்டுறவு தொடர்பாக கல்லூரி மாணவ மாணவியர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் பணியாளர்களுக்கான மருத்துவ முகாம் ஆகியவற்றையும் துவக்கி வைத்தார். முன்னதாக பணியாளர்கள் அனைவரும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன், மாவட்ட ஆட்சியர் ஆஷாஜித் முன்னிலையில் நாட்டின் முன்னேற்றம் ஒருமைப்பாட்டிற்கு என்ற வகையில் பணியாற்றுவோம், சமாதான நல்வாழ்வை ஏற்படுத்த பாடுபடுவோம், கூட்டுறவு உறுப்பினர்கள் வாழ்க்கைத்தரம் உயரவும் வாழ்வில் பின்தங்கியுள்ள சமூகப் பொருளாதார நிலை மேம்படவும் தீவிரமாக தொண்டாற்றுவோம். கூட்டுறவே நாட்டு உயர்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற கூட்டுறவுத்துறையின் இலட்சிய உணர்வை கூட்டுறவு தத்துவங்களை கடைபிடித்து முன்னேற்றம் ஏற்பட பாடுபடுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இன்று துவங்கிய கூட்டுறவு வார விழா 20 தேதி வரை மாநிலம் முழுவதும் நடைபெறுகிறது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.